சீதா, ஒரு முருங்கைக்காய் எடுத்து வை. சீதா, ஒரு கை சோறடு. ஆ ஆ ஆ ஆ. சீதா, சிக்கனை கண்டுபிடிச்சு பச்சக்குன்னு ஒரு முத்தம் கொடு.
சீதா வேணாம், சீதா சீதா வேண்டாம், ப்ளீஸ்.
சீதா, வசதி எப்படி? இத குடுக்க முடியுமா? என்னது கையில ஏத்துற?
முத்தம் கொடுக்கலான்னுதான்.
ஐயோ,
ஐயோ, பயந்தாங்கோலி.
ஆமா, உன் குழந்தை தர இன்னும் மாறவே இல்லையடி.
ஆண்டி நல்ல ஆண்டி,
அப்படியா?
ரொம்ப பிடிக்கும்.
இனிமே இந்த ஆண்டி எப்போ உன் கூட தான் இருப்பாங்க.
ஓகே.
சாப்பிடலாமா?
வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ, அது தொடக்கூடாது. ஒரே ஒரு வாய் கொண்டல அம்மல.
என்னது பாத்ரூம்ல சோப்பு இல்லையே? சீதா, பாத்ரூம்ல சோப்பு இல்ல, சோப்பு வேண்டாம்.
ரேகா, செல்ஃப்ல சோப்பு இருக்கும், போய் எடுத்துக்கிடுமா?
சோப்பு எடுத்துட்டு வரட்டும், உள்ள இழுத்து போட்டு ஒரு கஜாம சாத்தா.
என்னடி என்னாச்சு? என்னாச்சு சொல்லு, சொல்லுடி, என்னாச்சு?
அவரே கேளு என்ன பண்ணாருன்னு.
என்னங்க வெளியே வாங்க.
சீதா, உன் முட்டைக்கண்ணை போட்டு அப்படி உருட்டி உருட்டி பார்க்காத. நான் மனசால கூட எந்த தப்பும் பண்ணல. நீயும் நினைச்சுதான் அவ கையை பிடிச்சு உள்ள இழுத்துட்ட, அவ்வளவுதான்.
இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கணும், அவகிட்டயா?
அவளை யார் சோப்பு கொண்டு வந்து கொடுக்க சொன்னது? உங்ககிட்ட தானே கேட்டேன்.
நான் குழந்தைக்கு டிஃபன் கொடுத்துட்டு இருந்தேன், அதனால அவகிட்ட கொடுத்து அனுப்பிச்சேன். இது தப்பா?
சரி, சோப்பு கொடுக்கும் போதாவது நான் தான் ரேக்கான்னு சொல்லி கொடுத்துருக்கலாம்ல.
அவளுக்கு என்ன தெரியும் நீங்க லோடுக்குன்னு கையை பிடிச்சி இழுப்பீங்கன்னு?
என்ன நீ நான் தான் தப்பு பண்ண மாதிரி அவளுக்கே வக்காலத்து வாங்கிட்டு இருக்க?
பின்ன என்னவா? ஏய் சொல்லுடி, என்ன நடந்தது? சும்மா இருந்துக்க மாட்டாரே இந்த மன்மத.
இல்ல, கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல.
இல்ல சிக்குன்னு கட்டி பிடிச்சு பச்சக்குன்னு முத்த கொடுத்துப்பாரு.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அதுக்குள்ள நான் ஓடி வந்துட்டேன்.
பாத்தியா, அவளே ஒத்துக்கிட்டா நான் ஒண்ணும் பண்ணலன்னு. நீயும் நினைச்சுதான் முத்தம் கொடுக்கலான்னு பார்த்தேன். அவன் மூஞ்ச பார்த்ததான் ஷாக் ஆயிருச்சு. உன் மூஞ்சிதான் அழகான மூஞ்சியாச்சே.
அப்ப ஏன் மூஞ்சி?
காய்கறி கடைக்காரர்ட்ட போய் கேளுமா.
உண்மையாவே நான் தான் நினைச்சு கையை பிடிச்சு இழுத்தீங்களா, இல்ல வேற ஏதாவது பிளான்ல?
போச்சுடா, எனக்கு முன்னமே தெரியும் இப்படி சந்தேகம்லாம் வரும்னு.
நிறுத்துங்க. செய்யறதையும் செஞ்சுட்டு சாமி வேற ஆடுறீங்களா? சாமி
பார் தேன்மொழி பார், என் இதயத்தை ரோட்டுக்கு குறுக்க நிறுத்தி வச்சிருக்கேன். இதை விட பெருசா ஒருத்தன் தன் காதலை வெளிப்படுத்த முடியாது. அது மட்டும் இல்ல, காதலிக்கும் வரை உண்ணாவிரதம். நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்ற வரைக்கும் ஒரு வாய் சோறு கூட சாப்பிட போறதில்ல, ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க போறதில்ல. இது என் தாய் மேலாணை. கொஞ்சம் கருணை காட்டு அலேக். இதோ பார், படிக்க தெரியுமா? I love you, I love you, you. மறுபடியும் அலேக், இதோ பார், இதுவும் அதேதான். படிக்கட்டுமா? என் காதல் வெங்காயம் மாதிரி உரிக்க உரிக்க வந்துகிட்டே இருக்கும். இப்ப உரிக்கிறேன் பார், பார் பார். என்னடா அது பைத்தியக்காரத்தனமா இருக்குன்னு பாக்குறியா? எஸ், நான் பைத்தியம், காதல் பைத்தியம், தேன்மொழி பைத்தியம், ஓ பைத்தியம். <laughs> தேன்மொழி, காதல கண்ணால சொன்னா 1000த்துல ஒன்னாயிடுவேன், கடிதத்துல சொன்னா 100ல ஒன்னாயிடுவேன், வாயால சொன்னா 10ல ஒன்னாயிடுவேன், கட்டி பிடிச்சு சொன்னா காமுகன் ஆயிடுவேன், கிஸ் அடிச்சு சொன்னா கேடி ஆயிடுவேன். அதனால தான் என்னோட காதலை இப்படி நான் வெளிப்படுத்தினேன். <laughs> குல விளக்கே, குடும்ப விளக்கே, குத்து விளக்கே, வலது காலை எடுத்து வைத்து வா வா, குடும்பத்தை ஆரம்பிப்போம் வா.
இவனை புடிங்கடா.
யோ, ஏன் என்ன பிடிக்கிறீங்க?
இந்த பைத்தியத்தை பிடிச்சு உள்ள போடுங்கடா.
அண்ணாச்சி, நான் பைத்தியம் இல்ல, சத்தியமா நான் பைத்தியம் இல்ல.
எந்த பைத்தியம் தன்னை பைத்தியம் ஒத்துக்குது? ஏத்துக்கல வண்டியில.
என்ன விடுங்கடா.
ஐயோ,
என்னடி?
பாத்ரூம் கசமசா இப்ப பெட்ரூம் வரைக்கும் வந்துருச்சா?
எல்லாம் உன்னாலதான். உன்னோட பெட்ரூம்ல நீ படுக்கிற படுக்கையில இன்னொரு பொண்ணை படுக்க வைக்கலாமா? நீ ஒரு மடச்சி.
நான் ஒண்ணு மடச்சி இல்ல, உங்களுக்கு சூடா வடிச்சு கொட்டுமே தான் கிச்சன்ல இருந்தேன். இவன் என்னடானா குழந்தைய தூங்க வச்சுட்டு இங்கேயே தூங்கிட்டா. அதுக்காக வந்தது வராதுமா லுங்கிய கட்டிக்கிட்டு இப்படியே நடந்துக்கிறது?
நான் எப்பவும் போலதான் லுங்கிய கட்டிக்கிட்டு.
யார்கிட்ட?
அது மட்டும் தான் மாறி போச்சு. ஆனா ஒண்ணும் நடக்கல.
சீதா, உன் புருஷன் வெளியில தான் காவலன், வீட்டுக்குள்ள கோவலன்.
ஏய், கோவலம் கிவலன் சொல்லி குடும்பத்துல சிக்கல் ஏற்படுத்தாத. மொழிய பாரு, திருவிழாவுல காணாம போன மாதிரி. சீதா படுத்திருந்தது நீதான் நினைச்சு.
சோ இந்த ஐஸ் எல்லாம் வேணாம். நானும் தான் பாக்குறேன். நான் தான் நினைச்சு பாத்ரூம்ல கசமசா, நான் தான் நினைச்சு பெட்ரூம்லயும் கசமசா. ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கும் அந்த பொண்ணு மேல ஏதாவது கண்ணா?
சீ சீதா, உன் பர்சனாலிட்டி என்ன? அவ ஜனக் ஜனக் பாயல் பஜே. இதெல்லாம் ஒரு ஆக்சிடென்டா நடந்தது. That's all.
அது சீதா, ஒரு தடவை நடந்தா அது ஆக்சிடென்ட், அடிக்கடி நடந்தா அது ஆக்சிடென்ட் இல்ல இன்சிடென்ட்.
ஏய் 50, உன்னை ஏன் சீதா பெட்ரூம்ல வந்து படுக்க சொன்னது?
படுத்தா படுத்திருக்கிறது பொண்டாட்டியா இல்ல பக்கத்து வீட்டுக்காரியான்னு தெரிஞ்சுக்காம கை போடுறதா?
நான் என்ன பண்றது? கை போடும்போது சீதா இடுப்புமா இருந்தது, நீ வேற மூஞ்சிய மூடி படுத்துக்கிட்ட.
உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
என்ன?
உங்க ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு சீதா உள்ள வர்றதுக்கு முன்னாடி ரூம் அலங்காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்குறதுக்கு உங்க மாமியார் உள்ள வந்தாங்களா? உடனே லைட் ஆஃப் பண்ணிட்டு மாமியார கட்டி பிடிச்ச ஆளாச்சே.
ஐயோ, மானமெல்லாம் போதே. இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது?
நான் தாங்க சொன்னேன்.
ஐயோ
நீங்க தான் சொன்னீங்களா? ஒரு தொண்டரை வாங்கி தரேன், ஊரு ஊரா போய் அடிச்சுட்டு வந்துருங்க. மாமியாரை கட்டி பிடிச்சது என் புருஷன் தான், மாமியாரை கட்டி பிடிச்சது என் புருஷன் தான்.
நான் உண்மையை தானே சொன்னேன், உங்களுக்கே இவ்வளவு கோவம் வருது? ஆமா, ஆக்சுவலா என்ன நடந்தது?
ஐயோ, நீ என்ன ரகசியமா கேக்குற? சும்மா இடுப்புலதான் கைய போட்டேன்.
உங்க கை என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியாதா?
அம்மா சரியா? 1 2 4 6. அம்மா ஜூட்டா?
ஜூட், அம்மா ஜூட் விட்டாச்சு, வா போய் பார்க்கலாம். இங்க பாரு, அம்மா இருக்காங்களா?
அம்மா இல்லையே.
ஷாமி, ஷாமி, வா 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 கண்ணா, சீக்கிரம். ஷாமி, ஷாமி வா.
நான் தான் அலேக், விடாத புடி. உள்ள வரலாமா? அலேக், கதவையா மூடுற? கொசு நுழைய முடியாத இடத்துல கூட காதல் நுழைஞ்சிரும்னு உனக்கு தெரியாதா? இப்ப நான் எப்படி நுழையிறது? அலேக், மறுபடியும் அலேக். தேன்மொழி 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 தேன்மொழி, கொஞ்சம் யோசிச்சு பாரு. உனக்காக வாங்காத உத இல்ல, என்ன அத கம்பி இல்ல, பைத்தியக்கார ஆஸ்பத்திரி கூட போயிட்டு வந்துட்டேன். இன்னும் என்ன நீ ஏத்துக்கலையா? தேன்மொழி, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும். என்ன காதலிக்கிறேன்னு சொல்லு, காலம்பூரா உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். என்ன பிடிக்கிறேன்னு சொல்லிடு, தற்கொலை பண்ணி செத்து போயிடுறேன். நான் 5 எண்ணுவேன், அதுக்குள்ள நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்லணும். இல்ல இங்கேருந்து குதிச்சு உயிரை விட்டுற போறேன். அவ குதிச்சிருவேன் குதிச்சிருவேன்னு டூப் போடுவான், குதிக்க மாட்டான். ஏன்னா அவ புத்திசாலி. நான் கிறுக்க குதிச்சிருவேன். இப்போ குதிக்க போறேன். 1 2 3 4 4.5 4.75. இது தருட்டு வராது போல இருக்கே. 5. அலே. கடவுளே, என் காதலிக்காக கொடுத்த இந்த உயிர் அடுத்த ஜென்மத்திலையும் இதே காதலிக்காக வந்து பிறக்கணும்.
ஏய்,
ஹலோ.
என்னது?